இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, திங்கக்கிழமை பாகிதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 27. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 435, 969. 2/11/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 135, 239. சரிங்களா? கொஞ்சம் நம்மளால் ஒரு நேற்று கொஞ்சம் வெளியே போனதுனால வீடியோ போட முடியலைங்க. பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா 289 இந்த மாதிரி நம்பர்லாம் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருந்தது. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும், நாங்கள் என்ன மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி, சரிங்களா, கொஞ்சம் guessing சீக்கிரமாகவும் நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மந்த்துக்கு இப்போ வரைக்குமே, சரிங்களா, இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 11 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இன்னும் நம்ம 11 வின்னிங், 11 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த் ஸ்டார்ட் ஆச்சுங்க. இருந்தாலும் நம்ம எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி, சரிங்களா, 5ஆம் தேதி தான் ஓப்பன் பண்ணுவோம் குரூப்பை. அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அப்படின்றப்ப இன்னும் ஒரு 2 நாள் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. கண்டிப்பாக 2 வின்னிங் இருக்கிறதுக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா நான் வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக தான் சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க.
தெளிவாக அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்கன்றது நமக்கு தெரியுதுங்க. அப்படி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் எப்போல்லாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். பொறுமையாக பாருங்கள், பொறுமையாக கேளுங்க. எம்சி guessing குரூப்போட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சரிங்களா? சிங்கிள் போர்டு ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 7608. பி போர்டு பார்த்தீங்கன்னா 4928. சி போர்டு பார்த்தீங்கன்னா 0681, சரி 91ங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு 9 அப்படியே 1 வருதுங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பயுமே நமக்கு பழைய ஆளுங்களாம் தெரியும், ஃபஸ்ட்டு 3 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருந்தாலும் அதில் நம்ம எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணி கொடுப்போங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக வந்து ஒரு ஜீரோக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஜீரோ வர மாதிரி இருக்கக்கூடிய ஜீரோ வச்சு கொஞ்சம் இருக்கக்கூடிய எல்லா நம்பரும் மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக 3D உங்கள் கையில், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 85, சரிங்களா? ஸோ இந்த ஜீரோவுக்கு தான் நம்ம 5 கொண்டு வந்திருக்கோம். எல்லா இடத்துலையும் 8ஆம் நம்பர் வந்ததுனால 85 80 70 00, சரிங்களா? 0 முக்கியம்னு சொல்லியிருந்தோம். 0 0 1 1ங்க இது, சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகணும். 1 1 நல்லா வாய்ப்பு இருக்குங்க. 0 0வோ 1 1க்கோ இல்லை 0 1க்கோ நல்லா வாய்ப்பு இருக்குது. நம்ம கொடுக்கல, சரிங்களா? 7 1 கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இங்கே எழுதுறங்க 0 1 பயன்படுத்துங்க. மிஷின் நம்பரை பார்த்துட்டு பயன்படுத்துங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எழுதுறதெல்லாம், சரிங்களா? 6 4 7 7 8 7, சரிங்களா? 2 1. மீண்டும் பாருங்கள், 1ஆம் நம்பரும் 0 வச்சு தான் நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். 6 1 6 0 5 1 மைண்டில் இருக்கட்டுங்க. கண்டிப்பாக 0 1 அப்படின்றத ஆல் போர்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ தான் சொன்னேன் நான், சரிங்களா? ஆல் போர்டை பற்றி இப்போ தான் நான் சொன்னேன். பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கோம். அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா 08, சரிங்களா? 08 வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 0 வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. சப்போர்ட்டுக்கு ஒரு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்த ஆப்ஷனாக நீங்கள் போனால் ஒரு 7 5. இந்த 7 5 என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அதில் நம்ம தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கோம், சரிங்களா? எடுத்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம உங்கள்கிட்ட இருந்து காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய அந்த ஃபேவரும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தான். என்ன அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்களேன். எங்கேயா போய் செட்டிங்ஸில் மாற்றணும், கஷ்டப்படணுன்ற மாதிரி தொலைவணுன்ற மாதிரிலாம் கிடையாதுங்க. வீடியோ அப்படி ஓடிட்டு இருக்கோம், நான் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு தான் இருப்பீங்க. நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கும்போது கீழே இங்கே லைக் பட்டன் இருக்கும், லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்களேன், சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக், சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் தான் எங்களை வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும். அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். நம்ம வந்து நம்ம காசு பணம் எதிர்பார்த்தோம் இதெல்லாம் பண்ணுறதில்ல, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது லைக் அண்ட் ஷேர் மட்டும்தாங்க. அதை கொஞ்சம் பண்ணுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய அன்பான வேண்டுகோள் தான். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருக்கும். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அப்படி நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். இதனால் நாங்கள் கொஞ்சம் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைபர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? அதை தான் நம்ம காரணத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங். சரிங்களா? மற்ற எந்த சேனல் அந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங்க. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு 11 வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுதுங்க, அட்லீஸ்ட் 2 நாளைக்கு ஒரு ட்ரிப்பாவது நம்ம ஒரு 3D winning கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லிங்க, மீண்டும் சொல்கிறாங்க, டெய்லியும் 2D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளோட இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சரிங்களா? நம்மளோட guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம 3D நம்பர்ஸ்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 60 நம்பராகவே நம்ம கொடுத்துருக்கோம். 573, 871, 815. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 57, 921. சரிங்களா? எல்லாம் ஒன்றா நம்பர் வச்சு கொடுத்துருக்கோம். 0 21 அப்படியே தான் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 0 வச்சு 205, 780, 609. புரியுதுங்களா? அதேமாதிரி 81, 663ங்க. சரிங்களா? 966. இதே தாங்க. இந்த இதை அப்படியே நம்ம மாற்றி ஒரு நம்பர் தான் மாற்றிருக்கோம். அந்த பவரில் போகுதுன்றதுக்காக அப்படி நம்ம எழுதியிருக்கோம். நம்ம ஃபார்முலா என்ன கிடைக்குதோ அதை எடுத்து கொடுத்துருவோங்க. சரிங்களா? அது வந்து இன்றைக்கி அடித்த ரிசல்ட் 239 வந்தாலும் 239 எடுத்து நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? நம்மளோட இது என்னென்னா நம்ம ஃபார்முலா பேஸில் தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். அதனால தான் இவ்வளோ வின்னிங் பர்சன்டேஜ் நமக்கு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 285, 035, 585. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். 385. இந்த 85 வந்திருக்கா தான் ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? 171, 181 ரெண்டுமே ஃபாலோயிங் நம்பர் தாங்க, கவனத்தில் இருக்கட்டுங்க. சரிங்களா? 086, 069 பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம 06 கொடுக்கலாம், 60ன்னு கொடுத்துருக்கோம் மேலே. சரிங்களா? ஸோ எல்லாமே சொல்லிடணும் உங்களுக்கு. நீங்கள் அதை கம்பேர் பண்ணுறதை நீங்களே ஈஸியாக இதெல்லாம் கம்பேர் பண்ணலாம். 06 இங்கே கொடுத்துருக்காங்க, ஆனால் நம்மக்கிட்ட அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதை தான் நீங்கள் வாட்ச் பண்ணணும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். 733, 761 பார்த்தீங்கன்னா தெரியுங்க. 7 1 பேர் வந்து மேலே நிறைய இருக்குது. 7 1, 6 1, 8 1, 9 1. அதை தான் கடைசி பேரை நம்ம அங்கே கொடுத்துருக்கோம். 417, 009, 080ங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 0 0லையும் 1 1லையும் வர பேரை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நம்ம சொல்லியிருந்தோம். அதே நம்பர் தாங்க இங்கேயும் எழுதியிருக்கோம். ஸோ 4 0 30. சரிங்களா? 0 0 பேருக்கு 251, 821, 871 இருக்குது, 821 இருக்குது. ஸோ 921 இருக்குது. ஸோ மைண்டு வச்சுக்கோங்க. ஸோ அதை எடுத்து பயன்படுத்துங்க. நம்ம மேலே 2 1 கொடுத்துருக்கோங்க. சரிங்களா?
அதேமாதிரி 787 கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒரு ஃபாலோயிங் நம்பர். அதேமாதிரி 272 751 சரிங்களா, 851 751 821 இந்த மாதிரி நம்பர் நிறைய இருக்குது. ஸோ இதை தான் பார்க்கணும் நீங்கள். சரி, இதை தான் கம்பேர் பண்ணணும். நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டுதுங்க. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேங்க. அது எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே போட்டுறேன். இப்போ இந்த வீடியோ போடும்பொழுது நான் உங்களுக்கு போட்டுறேன், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 to 50 நம்பருக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் அதில் ரிப்பீட்டட் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம முன்னாடியே போடுறோம். எடுத்து பயன்படுத்துங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.